ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த இஞ்சி ஊறுகாய் எப்படி செய்வோம் பார்ப்போமா? அதுக்கு தேவையான பொருட்கள்: துருவிய இஞ்சி, இஞ்சி ஊறுகாய் செய்கிறதுக்கு துருவிய இஞ்சி, பெருங்காயம், கடுகு, வெந்தயம், கடுகுளுந்து, வெந்தயம், 2 குண்டு மிளகாய் இருந்தால் நல்லாயிருக்கும் தாளிக்கிறதுக்கு. என்கிட்ட இந்த காஞ்ச மிளகாய் 2, கருவேப்பிலை, கொஞ்சம் கல் உப்பு, கொஞ்சம் வெல்லம், சுடுதண்ணியில் ஊற வச்ச புளி, மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், நல்லெண்ணெய். இது எப்படி செய்வோம்னு பார்ப்போமா? ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாயை அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சம் வெந்தயமும் கடுகும் சேர்த்து வறுத்துக்கிடலாம். நல்லா பொரி போட்டுருச்சு. இதை ஆற விட்டுட்டு மிக்சியில் அரைச்சிருவோம். இப்போ இந்த கடாயை மூடி வச்சுட்டு நல்லெண்ணெய் கொஞ்சம் நிறையா ஊற்றிக்குவோம். கடுகு உளுந்து, 2 காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் நிறையா கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கோங்க. இஞ்சியை துருவி இஞ்சி நல்லா அதில் வதக்கிக்கிடணும். இதில் கொஞ்சம் மஞ்சள் தூளும் போட்டு, மஞ்சள் தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். நல்லா அந்த எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். இப்போ தேவையான உப்பு சேர்த்துக்கிடுவோம். நல்லா கல் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க.
இந்த இது சுடுதண்ணியில் ஊற வச்ச புளியையும் நான் மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடுறேன். இஞ்சி இது நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம புளி பேஸ்ட்டும் சேர்த்துக்கிடுவோம். கொஞ்சமாக புளி பேஸ்ட்டு, புளியை சுடுதண்ணியில் ஊற வச்சு அரைச்சி புளி பேஸ்ட்டு, ஒரு மிளகாய் தூள் சேர்த்துக்கிடுவோம். நல்லா எண்ணெய் மேலே வதங்கி வர்ற வர நல்லா வதக்கணும். இப்போ நம்ம கடுகு, வெந்தயம் இது பவுட்ரு பண்ணது அது கொஞ்சம் அதில் சேர்த்துக்கிடுவோம். இப்போ கொஞ்சம் வெல்லம் சேர்த்துடலாம். ஒரு சின்ன பிஞ்சு வெல்லம் போட்டுடலாம். அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு இஞ்சி ஊறுகாய். தயிர் சாதத்துக்கு நல்லா சூப்பராக இருக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பவுலில் மாற்றிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான இஞ்சி ஊறுகாய் ரெடி. Thank you friends.